இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் பல இடத்துல நடக்குது. அதாவது துணை முதலமைச்சர் தொகுதி நம்ம கையை விடக்கூடாது, நம்ம கைக்குள்ளே இருக்கணுன்றதுக்காக ரவுடிசம் எவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். அதே தொகுதியில் டெய்லி காலைல ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் அங்கே இருக்கிற கஷ்டப்படுற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் சார்பாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம். டெய்லி அம்மா உணவகம் எப்படி ஏங்கிட்டு இருக்கோ அங்கே கூட காசு கொடுத்தா தான் உங்கள் சாப்பாடு. விலையில்லா விருந்தகத்தில் டெய்லி ஃப்ரீயாக அந்த தொகுதியில் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ட்ரிகர் ஆகி கோவப்பட்டு இந்த மாதிரி ரவுடிசத்தில் இறங்கியிருக்காங்க.
கேட்க நாதி கிடையாது. காகிதம் போட்டு இவர் வந்து லெவலுக்கு பேசிக்கிறாங்க. ஒரு மயிரை புடுங்க முடியாதீங்க. சேரை போட்டு தாத்தா கொச்சி கட்சி காடு போட்டா பெரிய பருப்பா அவரு. ஏய், நான் பருப்பு தாண்டா, நான் பருப்பு தாண்டா, தனியா காட்டுறாங்கடா, தனியா காட்டுறாங்கடா. டேய், பல்லுக்கெல்லாம் கொட்டு உனக்கு. நேத்து பேசுறதுக்கு உங்களை வாய வச்சு போனேன் பொறுமோக்கு.
எப்படி நான் எடுக்கிறது? எக்கலாம்.
இப்ப இருப்பாங்க எல்லாரும். நைட்டு பத்து மணிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. புடிக்கிறாரு கட்சி கொடி போட்டாரா பருப்பு. ஏய் வாடாங்க. ஏய் நாய தெருவுல சீட்டு ஆள் கிடையாது. நாய்.